இதெல்லாம் எங்கேயோ டிவியில் பார்த்த மாதிரி இருக்குது. நேரில் பார்க்குறப்ப ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. சுட்டு கொண்டு வந்தாங்க. இது சாப்பிட்லாமா, இது சாப்பிட்டா வந்து நீண்ட ஆயுள் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். முன்ன பின்ன இதை சாப்பிட்டதில்லை, பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவர் சொன்னார், பரவாயில்ல ஃப்ரீயாக தரேன் நீ சாப்பிட்டு பாருன்னு சொன்னார். ஐயோ நான் சாப்பிட்றது மாதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கு, இது எப்படி நான் சாப்பிட அப்படின்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. தம்பி இதெல்லாம் சாப்பிட்டா நீண்ட ஆயுள் வாழலாம், அது மட்டும் இல்லாமல் ஆம்பளைக்கு ரொம்ப நல்லது தம்பின்னு சொன்னார். பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். யாராச்சும் சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன பேர் நமக்கு தெரியல. இதெல்லாம் எங்கேயோ டிவியில் பார்த்த மாதிரி இருக்குது. நேரில் பார்க்குறப்ப ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. சுட்டு கொண்டு வந்தாங்க. இது சாப்பிட்லாமா, இது சாப்பிட்டா வந்து நீண்ட ஆயுள் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். முன்ன பின்ன இதை சாப்பிட்டதில்லை, பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவர் சொன்னார், பரவாயில்ல ஃப்ரீயாக தரேன் நீ சாப்பிட்டு பாருன்னு சொன்னார். ஐயோ நான் சாப்பிட்றது மாதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கு, இது எப்படி நான் சாப்பிட அப்படின்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. தம்பி இதெல்லாம் சாப்பிட்டா நீண்ட ஆயுள் வாழலாம், அது மட்டும் இல்லாமல் ஆம்பளைக்கு ரொம்ப நல்லது தம்பின்னு சொன்னார். பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். யாராச்சும் சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன பேர் நமக்கு தெரியல. இதெல்லாம் எங்கேயோ டிவியில் பார்த்த மாதிரி இருக்குது. நேரில் பார்க்குறப்ப ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்துச்சு. சுட்டு கொண்டு வந்தாங்க. இது சாப்பிட்லாமா, இது சாப்பிட்டா வந்து நீண்ட ஆயுள் வாழலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். முன்ன பின்ன இதை சாப்பிட்டதில்லை, பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அவர் சொன்னார், பரவாயில்ல ஃப்ரீயாக தரேன் நீ சாப்பிட்டு பாருன்னு சொன்னார். ஐயோ நான் சாப்பிட்றது மாதிரியாக இருக்குது பார்க்குறதுக்கு, இது எப்படி நான் சாப்பிட அப்படின்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. தம்பி இதெல்லாம் சாப்பிட்டா நீண்ட ஆயுள் வாழலாம், அது மட்டும் இல்லாமல் ஆம்பளைக்கு ரொம்ப நல்லது தம்பின்னு சொன்னார். பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். யாராச்சும் சாப்பிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன பேர் நமக்கு தெரியல.